வணக்கம் உறவுகளே, வணக்கம். என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன் தான் பரு கொஞ்சம் எண்ணெயில் போடலான்ட்டு தோசைக்கல்லில் போடுறேன். ஒரு ஆறு பீஸ் இருக்குது. இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு மிளகாத்தூள் போட்டு வச்சுட்டேன். மஞ்சத்தூள் மறந்துட்டான் தான் இப்போ போட்டேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்குது, அதனால் கொஞ்சம் நேரம் வேகணும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்குது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி ஊற்றினேன் வேகாதுன்னு. இல்லைன்னா இவ்வளோ எண்ணெய் ஊற்ற மாட்டேன். இஞ்சி பூண்டு வெங்காயம் ஒரு ரெண்டு கருவேப்பிலை போட்டு அப்படியே அடித்து ஊற்றி கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டேன், மஞ்சத்தூள் போட்டேன், அவ்வளோதான். உப்பு. கொஞ்சம் கெட்டி பீஸாக இருக்கும், கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா பொறுமையாக வச்சுருக்கிறேன் சிம்மில். நாங்கள் நேற்று பாப்பா வீட்டிலேருந்து வெள்ளாம்பழம் எடுத்துகிட்டு வந்தோம், சொல்லலை வீடியோவில். வெள்ளாம்பழமும் பீக்கங்காயும் அவங்க தோட்டத்துக்காயே.
விளாம்பழம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நல்லாயிருக்கும். ஜூஸ் போடலாம். அந்த ஊன் எடுத்து வாழைப்பழம் கலந்து அரைச்சி குடித்தா சூப்பராக இருக்கும். கையிலேயும் பிசைஞ்சிட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா பழமாக இருக்குது. நான் இவ்வளோ எண்ணெய் ஊற்ற மாட்டேன். பீஸ் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி போட்டேன். நல்லா வெந்துருச்சு. அதை அப்படியே சைடில் தள்ளி விட்டு எண்ணெய் வடிட்டோம். அதே எண்ணெயிலே மீண்டும் போட்டுக்கிறேன். இது அப்படியே மேலே வச்சுட்டு அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். சைடில் இப்படி தள்ளி வச்சுருங்க. ஒரு பேப்பர் போட்டுக்கலாம். எண்ணெய் வடிஞ்சிருச்சு, எடுத்துட்றேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏய் ஏய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மசாலா எப்படி நல்லா ஒட்டி இருக்குது. நான் அப்படியே தண்ணியாட்டம் தான் கலந்து வைப்பேன். பாருங்கள் எப்படி மசாலா ஒட்டி இருக்குது, நீங்களே பாருங்கள், சூப்பராக ஒட்டி இருக்குது. எலுமிச்சை மரம் புழிஞ்சு விட்டு வெங்காயம் கடிச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு அப்படியே அடிச்சு விட்டு பாருங்கள், தண்ணி ஆட்டம் தான் அப்படி கலந்து போடுவோம். அந்த மசாலையை அள்ளி அது மேலே ஊற்றிடுங்க, அப்படியே பிடிச்சிக்கும். சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த சகோதரிக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள் அந்த மசாலா அப்படியே இஞ்சி பூண்டு அப்படியே பிடிச்சிருக்குது. இப்போ அப்படியே மிளகுத்தூள் கொஞ்சம் தூவினேன். லைட்டாக சாம்பார் பொடியும் மிளகுத்தூளும் அப்படியே தூவி விட்டு திருப்பி போட்டு எடுத்துருங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சை பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு இது மேலே அப்படியே எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டு வெங்காயம் கடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. பாருங்க, அப்படியே அதிலே அப்படியே ஊறணும் அந்த மசாலா. தண்ணியாட்டம் தான் இருக்கும். அப்படியே மேலே போட்டு எண்ணெயில், அதே எண்ணெய் தான் நான் மீண்டும் ஊற்றலை. இதை அப்படியே அள்ளி இது மேலே அப்படி ஊ ஊற்றிடுங்க. சூப்பராக இருக்கும். நல்லா செவக்க வந்துடுச்சு. இது அப்படியே ஓரம் தள்ளி விட்டுறலாம். அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் வடிஞ்சிரும். நான் ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெயே தான் இது. அதை அப்படியே மேலே தள்ளி விட்டு அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிஞ்சு வந்துடும். அப்புறம் எடுத்துக்கலாம்.
இந்த மசாலாலாம் அள்ளி அதிலே போட்டேன். அவ்வளோதான். இது ரெண்டு பீஸ் வெந்ததுன்னா அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சகோதரிகளே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சகோதரர்களே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம், பாய். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க வீட்டு முறைப்படி. இஞ்சி பூண்டு வெங்காயம் மிக்சியில் அடிச்சுங்க. சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, பூண்டு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்குது. கருவேப்பிலை போட்டு வீட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், மிளகுத்தூள், அவ்வளோதான். மஞ்சள் தூள் போடுங்க. உப்பு தேவையான அளவு கலந்து அப்படியே கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டு அப்படியே தண்ணியாட்டமே ஊற வச்சுருங்க கொஞ்ச நேரம். அப்புறமா எடுத்து போடுங்க, சூப்பராக இருக்கும். பாய்.